அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஓட்டக்கோயில் பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த ஓட்டக்கோயில் கிராமத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வேப்ப மரமாக இருக்குது. நீங்கள் கட்டி வந்து அணைக்க முடியாத அளவில் இருக்குது. இந்த வேப்ப மரம் குறித்தும், இந்த வேப்ப மரம் ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னா, இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெறும் கட்டடமாக இருக்குது பார்த்தீங்களா, பள்ளிக்கூடம், அரசு அலுவலகங்கள்லாம் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி வந்து இது என்னவாக இருந்திருக்கு அப்படின்னா இலுப்பத்தோப்பாக இருந்திருக்கு. இலுப்ப மரம், ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், இந்த மாதிரி பல பலன் தரக்கூடிய நாட்டு மரங்கள் வந்து இருக்குது. புளிய மரம்லாம் அந்த காலத்தில் கட்டடம் கட்டுறதுக்கான சாந்து அரைக்கிற அமைப்பும் இங்கே இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து பின்னாடி வந்து எடுத்துட்டு இப்போ வந்து கட்டடம் கட்டிட்டாங்க. இது குறித்து தகவலை வந்து இந்த ஊரை சேர்ந்த செங்கமலை அப்படிங்கிறவர் வந்து நம்மள்ட்ட தகவல் சொல்கிறாரு.
இப்போ 35 வருஷத்துக்கு மேலே தான் வரும் இந்த மரம். 40 வருஷம் இருக்கும் வரும். 35
இந்த மரம் வந்து உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இருக்குது.
இருக்குது. கண்ணாக இருந்தது. விவரம் தெரிஞ்சு எனக்கு ஒரு 20 வயசு இருக்கும் இப்போ கண்ணாக இருந்தப்போ.
இது என்ன ஊருங்க?
ஓட்டக்கோவில்.
ஓட்டக்கோவில். சரி சரி.
போர்டு இருக்க அவர் ஊராட்சி மன்ற அலுவலகம் ஓட்டக்கோவில். இதெல்லாம் இப்போ கட்டினது பின்னாடி. இப்போ சாமி கோயில் மட்டும்தான் தெரிஞ்சது.
அந்த சிவன் கோயில் மட்டும்தான் இருந்தது.
ஆமாம்,
அப்போ இங்கே வந்து இலுப்ப மரம் இதெல்லாம்
இதெல்லாம் இருந்து இலுப்ப மரம், அரச மரம் அதெல்லாம் நிறையா இருந்தது. இதில் தோப்பாக இருந்தது.
தோப்பாக இருந்தது.
இலுப்பத்தோப்பு. இது பேர் இலுப்பத்தோப்பு.
ம் ம்
சாந்து பட்டுற இலுப்பத்தோப்பு. மாடு சாந்து அரைச்சி தான் வீடு மாடு கட்டுச்சு. இப்போல்லாம் சிமெண்ட்டு.
ஆ.
அப்போல்லாம் சாந்து அரைச்சி தான் வீடு கட்டுறது போகிறது எல்லாம் கட்டினாங்க.
ஓ, அந்த சாந்து செம்மு அது என்னென்ன போடுவாங்க சாந்து அரைக்கிறதுக்கு?
அது மணல், சுண்ணாம்பு, அப்புறம் இன்னொன்று என்னமோ ஒரு கழிச்ச மாதிரி இருக்கும்.
ஆ
அது போட்டு நல்லா அரைப்பாங்க.
ஆ
இத்தனை சுற்றுன்னு ரவுண்டு ஒரு சுற்று ஒரு தரம் ஒரு கல் போடுவாங்க. அது இத்தனை சுற்று வந்ததுனாக்கா அது நல்லா நைஸாகி போகும். எடுத்து முட்டை கொட்டிடுவாங்க. வேணுங்கிறப்ப தண்ணி தெளித்து கொத்திட்டு தண்ணி போட்டு குழப்பிட்டு எடுத்துக்குவாங்க. இந்த கல் இதெல்லாம் வச்சு சாந்து இப்போ சிமெண்ட்டு போடுற மாதிரி அதுக்கு பதில் அது.
ஆ. ஓ, அப்படி தான் வீடு கட்டுறது.
ஆமாம், அதுக்கு முன்னாடி அப்படி தான். இப்போ அப்போல்லாம் சிமெண்ட்டு சிமெண்ட்டெல்லாம் அதிகமாக சிமெண்ட்டு கிடையாது.
ம்
சாந்து தான்.
ம் ம். அந்த சாந்து அரைக்கிற இடம் இதா?
இது சாந்து பட்டறைன்னு பேர்.
ஆ.
இலுப்பத்தோப்பு சாந்து பட்டறை.
இலுப்பத்தோப்பு சாந்து பற்ற.
சாந்து பட்டறை.
உங்கள் பேருங்க?
செங்கமலை.
செங்கமலை. சரி சரிங்க.
எனக்கு 70 வயசு ஆகுது. 70 72 வயசு ஆக போகுது.
ம்.
நான் இதில் பள்ளிக்கூடமெல்லாம் படித்தேன்ல.